அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை G M Properties. மனையிடங்கள் சார்ந்த தகவல் பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நமது தகவல் பதிவுகளுக்கான ஒரு லைக் கொடுத்து தகவல் பதிவுகளின் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்க பெல் ஐகான் மற்றும் ஆல் ஆப்ஷனை அழுத்தி தகவல்களை அனைவருக்கும் பகிருங்கள். நமது லேக் வியூ சிட்டி மனைப்பிரிவுகள் பற்றிய தகவல் பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஒரு கிராம் தங்க நாணயத்தை பரிசாக பெறும் வாய்ப்பு நமது தகவல் பதிவில் உள்ளது. பதிவை இடைவிடாமல் பாருங்கள். பதிவை அனைவருக்கும் பகிருங்கள். மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் நமது சிந்தியா land Promoters மனைப்பிரிவுகளை அமைத்துக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் தேசிய நெடுஞ்சாலையின் முகப்பில் மிக அழகாக அமைந்துள்ளது நமது லேக் வியூ சிட்டி. தூத்துக்குடி மாவட்டத்தில் நமது கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் பிறந்த ஊரான பாஞ்சாலங்குறிச்சிக்கு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் திருநெல்வேலி டு ஓட்டப்பிடாரம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையின் முகப்பில் அமைந்துள்ளது நமது லேக் வியூ சிட்டி. இருபது ஏக்கர் பரப்பளவில் சுத்தமான செம்மண் நிலத்தில் D T C P and RERA approval பெறப்பட்ட நானூத்தி நாற்பத்தி ஆறு பிளாட்டுகளுடன் அமைந்துள்ளது நமது லேக் வியூ சிட்டி. சிந்தியா லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் அலுவலக கட்டிடம் நமது லேக் வியூ சிட்டியின் முகப்பிலேயே அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள வீட்டு மனைகள் ஒன்றரை சென்ட், இரண்டரை சென்ட், மூன்றரை சென்ட் என பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த மனையிடங்களுக்கு நாற்பது அடி, இருபத்தி மூன்று அடி மற்றும் முப்பத்தி மூன்று அடியில் தார் சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு போர்வெல் அமைத்தால் நாற்பது அடியிலேயே நல்ல தண்ணீர் வசதி உள்ளது. நமது லேக் வியூ சிட்டியில் குழந்தைகளுக்கான பூங்காவை உருவாக்க ஒரு ஏக்கர் பரப்பளவு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கு பூங்காவிற்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தின் அருகிலே அமைந்துள்ள தெற்கு முகமாக உள்ள மனைப்பிரிவுகள் பற்றி நமது பதிவில் பார்க்கலாம். இருபத்தி ஏழாவது மனையிடம் முதல் முப்பத்தி ஆறாவது மனையிடம் வரையுள்ள பத்து மனையிடங்கள் தெற்கு முகமாக அமைந்துள்ளன. இந்த மனையிடங்களுக்கு இருபத்தி மூன்று அடி தார் சாலை வசதி செய்யப்பட்டுள்ளது. இங்கு ஒரு சென்டின் விலை ஒன்றரை லட்சம் முதல் தொடங்குகிறது. இங்கு ஒன்றரை சென்ட் மனையிடம் வாங்க இரண்டு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் மட்டும் போதுமானது. இந்த மனையிடத்தை வாங்குவதற்கு எழுபது சதவீதம் வங்கிக் கடன் வசதியும் செய்து தரப்படும். லேக் வியூ சிட்டியில் சிந்தியா land Promoters இருநூற்றி எழுபது சதுர அடியில் ஒன்றரை சென்ட் இடத்தோடு கூடி வெறும் ஒன்பது லட்சத்திற்கும் இரண்டே முக்கால் சென்டில் நானூத்தி ஐம்பது சதுர அடியில் ஒன் பிஹெச்கே வீட்டை வெறும் பதினெட்டு லட்சத்திற்கும் இரண்டே முக்கால் சென்டில் டூ பிஹெச்கே வீட்டை வெறும் இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் கட்டித் தருகிறார்கள்.
இங்கு வீடு கட்ட எழுபது சதவீதம் வங்கிக் கடன் வசதியும் செய்து தருகிறார்கள். ஒரு அழகிய தனி வீட்டை காம்பவுண்ட் வால், எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் ஒர்க், free borewell என அனைத்து பணிகளையும் நிறைவு செய்து மூன்று மாத காலத்திற்குள் வீட்டின் சாவியை உரிமையாளரின் கையில் தருகிறார்கள். மின்சார இணைப்பை எளிதில் பெறும் வகையில் மின் கம்பிகள் மனையிடத்தின் முகப்பிலேயே அமைக்கப்பட்டுள்ளது. டிரைனேஜ் வசதிக்காகவும் மனையிடத்தின் முகப்பில் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கு இருபத்தி நான்கு மணி நேர செக்யூரிட்டி சேவை செய்யப்பட்டுள்ளது. நமது லேக் வியூ சிட்டியில் வீட்டு மனைகளை வாங்க விருப்பம் உள்ளவர்கள் நமது முகவரான திரு முத்து அவர்களின் அலைபேசி எண்களான ஒன்பது ஒன்று மூன்று ஏழு ஐந்து ஒன்று ஒன்று நான்கு ஒன்று ஏழு என்ற எண்களுக்கு தொடர்பு கொண்டு வீட்டு மனைகளை வாங்கும் முதல் பத்து பேரில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் மூன்று அதிர்ஷ்டசாலிகளுக்கு ஒரு கிராம் தங்க நாணயத்தை திரு முத்து அவர்கள் தன் சொந்த செலவிலேயே பரிசளிக்கிறார். தங்க நாணயத்தை பெறும் அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். முந்துங்கள். மனையிடங்களில் முதலீடு செய்ய நினைப்பவர்களுக்கும் குறைந்த பட்ஜெட்டில் மனையிடங்கள் வாங்கி அதில் ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் இது ஒரு அரிய வாய்ப்பு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள், தவற விடாதீர்கள். நமது தகவல் பதிவை பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம்.